ரொம்பவே ஹெல்த்தியான கருப்பு உளுந்து முருங்கைக்கீரை கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கருப்பு உளுந்தை வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை கொழுந்தாக வந்து உருவி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா தேவைப்படும். உளுத்தங்களி, உளுத்தங்கஞ்சி வந்து செய்கிறதுக்காக நான் கருப்பு உளுந்தை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் இப்போ யூஸ் பண்ணுறேன். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு காஞ்ச மிளகாய் தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். இப்போ 2 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து கொஞ்சம் நேரம் தண்ணி கொதிக்கிற வரைக்கும் மூடி வைக்கலாம். தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளேயே வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து 4 ஸ்பூன் உளுந்து மாவு சேர்த்து தண்ணியில் கரைச்சி வச்சுக்கலாம். சூடாக இருக்கக்குள்ளே உளுந்து மாவு கலந்தால் கட்டியாகும். அதனால் தண்ணியில் கலந்து வச்சுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்ச உடனே இந்த உளுந்து மாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கெட்டியானவுடனே முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்த உடனே நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். கீரை வெந்ததும் வடகம் தாளித்து கொட்டினா முருங்கைக்கீரை கூட்டு ரெடி. இந்த கூட்டை சாதத்தில் போட்டு சாப்பிடலாம். நமக்கு சூப்பாக தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துட்டு சூப்பாகவும் குடிக்கலாம். இது ரொம்பவே ஹெல்த்தியானது.